ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
ஒவ்வொருவரும் தங்கள் சட்டை மற்றும் பேண்ட் பாக்கெட்டுகளில் மொபைல் போன், பணம், பர்ஸ் என எத்தனையோ விதமான பொருட்களை வைத்து நம்முடைய தூக்கி கொண்டு செல்கின்றோம். இவை அனைத்தும் நமக்கு தேவைப்படும் பொருள் என்றாலும் அனைத்துமே நன்மை தரக்கூடிய பொருட்கள் கிடையாது. நம்முடைய பாக்கெட்டில் வைத்திருக்கும் எந்தெந்த பொருட்கள் நேர்மறை ஆற்றல்கள் பண வரவை தரும், எந்தெந்த பொருட்கள் நமக்கு பிரச்சனைகள் சிக்கல்களை ஏற்படுத்தும் என்பதை நாம் இங்கு தெரிந்து கொள்ளலாம். நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய பாக்கெட்டில் பல பொருட்களை வைத்திருப்பது பழக்கமாக வைத்துள்ளோம். ஆனால் நம்முடைய எந்த பொருளை வைத்துள்ளோம், அதை எப்படி வைத்துள்ளோம் என்பதை தான் நம்முடைய பணவரவு, நேர்மறை ஆற்றல்கள் ஆகியவற்றை ஈர்ப்பது அமையும். அதே சமயம் சில குறிப்பிட்ட பொருட்கள் எதிர்மறை ஆற்றல்களை அதிகரிக்க செய்வதுடன் வாழ்க்கையில் மிக பெரிய தாக்கங்களை ஏற்படுத்தும் வாய்ப்புள்ளது. வாஸ்து சாஸ்திரம் சொல்கிறது. வேலை, தொழில், வாழ்க்கை என அனைத்திலும் பாதிப்பை ஏற்படுத்தி வாழ்க்கையை நிலையற்றதாக ஆக்கிவிடும். அப்படி எந்தெந்த பொருட்களை பாக்கெட்டில் வைத்திருந்தால் பாதிப்பு வரும், இதை தெரிந்து கொள்ளலாம். கிழிந்த பர்ஸ்களை பாக்கெட்டில் வைத்திருந்தால் எதிர்மறை ஆற்றல்கள் அதிகம் ஈர்த்து பண இழப்பை ஏற்படுத்திவிடும். சில நேரங்களில் பொருளாதாரத்தில் நெருக்கடியான நிலையை ஏற்படுத்தி உள்ளது. இது போன்ற எதிர்மறை ஆற்றல்கள் ஏற்பட்டால் இருக்க உடனடியாக கிழிந்த பர்சுகள் இருந்தால் தூக்கி போட்டு விடுங்கள். புதிய பர்சுகள் வைத்திருப்பதால் பண வரவு ஈர்க்கப்படும், நேர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்கும், புதிய வாய்ப்புகள், செல்வ வளம் நிறைந்த வாழ்க்கையை பெற முடியும். பாக்கெட்டில் எப்போதும் மருந்துகளை வைத்துக்கொண்டே இருந்தால் அது உடல் நிலையை மோசமடைய செய்து பல பாதிப்புகளை ஏற்படுத்தும். மாத்திரைகள் ஏதாவது உடன் வைத்திருப்பதாக இருந்தால் அதற்கென தனியான பை அல்லது டப்பாவில் வைத்து உடன் வைத்துக் கொள்ளலாம். பணம் வைக்கும் உங்களின் பர்ஸில் கண்டிப்பாக மருந்துகளை வைக்காதீர்கள். தினசரி வாழ்க்கையில் ஆரோக்கியம் கெடுவதுடன் மருத்துவ செலவுகளும் அதிகரிக்கும். இந்த எளிய பழக்கம் உங்கள் ஆரோக்கியமாக வைப்பதுடன் பாசிட்டிவ் ஆற்றல்களை ஈர்க்கும். இதனால் எப்போதும் நேர்மறை ஆற்றல்களை ஈர்க்கும் பொருள்களை மட்டும் பாக்கெட்டில் வைத்து பழகிக்கொள்ளுங்கள். சிலர் பாக்கெட் அல்லது பர்ஸில் பழைய பில்கள், டிக்கெட்டுகள் என வேண்டாத குப்பைகள் நிறைய வைத்திருப்பார்கள். இதனால் எதிர்மறை ஆற்றல்கள் தான் அதிகரிக்கும்.
வேண்டாதவற்றை தூக்கி எறிந்துவிடலாம். அதே போல பழைய கிழிந்த ரூபாய் நோட்டுகளை வைத்திருப்பதையும் தவிர்க்க வேண்டும். முக்கியமான பில்களாக இருந்தால் தனியாக ஏதாவது ஃபைல் போட்டு சேகரித்து வைக்கலாம். இப்படி செய்தால் உங்களின் பொருளாதார நிலையில் நல்ல வளர்ச்சி பெற முடியும். பழையவற்றை தூக்கி எறிவதால் புதிய வாய்ப்புகள் தேடி வர வாய்ப்பிருக்கும். தேவையற்ற குறிப்புகள், நம்பர்கள் எழுதி வைத்திருக்கும் காகிதங்களை பர்சில் அடைத்து வைக்காதீர்கள். இதற்கான தனியாக நோட்டு போட்டு எழுதி வைக்கலாம் அல்லது டிஜிட்டல் ஃபைல்களாக போட்டு தனியாக பாதுகாக்கலாம். தேவையற்ற விஷயங்கள் அகற்றுவதால் மனதில் தேவையற்ற அழுத்தம் ஏற்படுவது தவிர்க்கப்படும். இதனால் புதிய யோசனைகள், அதிவேகம் ஆகியவை ஏற்பட்டு தேவையான விஷயங்களை மட்டும் பாக்கெட்டில் வைத்திருப்பது நல்லது. நம்பிக்கை காரணமாக கோவில்களில் வாங்கிய கயிறுகளை சிலர் பர்சுகளில் வைத்திருப்பார்கள். அதில் இருந்த தெய்வீக சக்திக்கு பதிலாக எதிர்மறை ஆற்றல்களை ஈர்க்கக்கூடியவை என வாஸ்து சாஸ்திரம் சொல்கிறது. அவைகள் புனிதமான கயிறுகள் என்பதால் அதற்குரிய மரியாதையை கொடுத்து உரிய இடத்தில் சேமித்து வைக்க வேண்டும். அப்படி செய்வதால் மட்டும் தெய்வீக ஆற்றல்களையும் நேர்மறையான விஷயங்களையும் நம்முடைய இருக்க வைக்க செய்யும். ஆனால் அவற்றை அவமரியாதை செய்வது போல் பர்சில் மற்ற குப்பைகளுடன் வைத்திருப்பதால் இது எதிர்மறை விஷயங்களை ஈர்த்துவிடும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.